கந்தகோட்டம் முத்துக்குமாரசாமி கோயில் தமிழ்நாட்டின் தலைநகரமான chennai நகரத்தில் பாரிமுனை பகுதியில் வடக்கு நோக்கிய ஐந்து நிலை கொண்ட ராஜகோபுரத்துடன் கந்தசாமி கோயில் அமைந்துள்ளது. சுமார் நானூத்தி ஐம்பது வருட பழமையான இக்கோயிலின் மூலவர் கந்தசாமி, உற்சவர் முத்துக்குமாரசுவாமி, தாயார் வள்ளி மற்றும் தெய்வயானை. இக்கோயிலின் மூலவரை பாடியவர்கள் ராமலிங்க அடிகள் மற்றும் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் சிலைகள் அமைக்கப்பட்டுள்ளன. இங்கு கொடிமரம் கிழக்கு பகுதியில் மூலவருக்கு நேராக அமைக்கப்பட்டுள்ளது. அருணகிரிநாதர் சிலை மூலவர் மண்டபத்தின் நுழைவு வாயில் அருகில் அமைக்கப்பட்டுள்ளது. மூலவர் கந்தசுவாமி இரண்டடி உயர சிலையாக கிழக்கு நோக்கி தனி சன்னதியில் வள்ளி தெய்வயானையுடன் காட்சியளிக்கிறார். அவருக்கு எதிரே யானை மற்றும் மயில் வாகனம் அமைந்துள்ளது. வள்ளி மற்றும் தெய்வ யானைக்கு தனித்தனி சன்னதி அமைந்துள்ளது. அச்சன்னதியில் கிழக்கு நோக்கி அருளுகின்றனர். கோயில் நடை திறக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையிலும் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. தை மாதம் பதினெட்டாம் நாள் பிரதான திருவிழா, கந்தசஷ்டி, வைகாசி வசந்த உற்சவம், ஆடி கிருத்திகை, பங்குனி உத்திரம் இங்கு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. தல சிறப்பு: உற்சவர் முத்துக்குமாரர் தனி கொடி மரத்துடன் தனி சன்னதியில் அருள்பாலிக்கிறார். இவர் தனது முகத்தில் புள்ளிகளுடன் மிகவும் அழகு பொருந்தியவராக காட்சி தருகிறார். சிறப்பு நாட்களில் இவருக்கே முதன்மை பூஜை நடத்தப்படுகிறது.
தலப்பெருமை. chennai யில் வசித்த மாரி செட்டியார் மற்றும் கந்தப்ப ஆசாரி இருவரும் முருக பக்தர்கள். ஒவ்வொரு கார்த்திகை அன்றும் திருப்போரூர் சென்று முருகனை தரிசிப்பது வழக்கம். அவ்வாறே ஒரு கார்த்திகை தினத்தன்று திருப்போரூர் முருகனை தரிசிக்கச் சென்றனர். களைப்பு நீங்க வேப்ப மரத்தடியில் உறங்கினர். அவர்களின் கனவில் தோன்றிய முருகன் தான் அருகில் உள்ள புற்றில் உள்ளதாகவும் chennai க்கு எடுத்துச் சென்று அமைத்து வழிபட உத்தரவிட இருவரும் கண் விழித்தனர். அருகில் உள்ள புற்றினுள் முருகன் சிலை உள்ளதை கண்டனர். முருகா, உன்னை எங்களால் சுமக்க முடியுமா? பத்து நாள் குழந்தையாக மாறினால்தான் எங்களால் சுமக்க முடியும் என வேண்டிக் கொள்ள, அவ்வாறே முருகன் மாறிக்கொள்ள, மாரிச்செட்டியார் முருகனை தன் முதுகில் கட்டிக்கொள்ள இருவரும் chennai நோக்கி புறப்பட்டனர். chennai அடைந்த இருவரும் முருகனை இவ்விடத்தில் அமைத்து வழிபட்டனர். தீர்த்தம் சரவணப் பொய்கை. சரவணப் பொய்கையின் கரையிலும் விநாயகர், அவருக்கு வலப்புறத்தில் லட்சுமி தேவியும் இடப்புறத்தில் சரஸ்வதி தேவியின் சிலைகள் உள்ளன. இத்தீர்த்தத்தை நம் மீது தெளித்து கொண்டு ஒரே சமயத்தில் இம்மூவரையும் வணங்கினால் கல்வி சிறக்கும், செல்வம் பெருகும், ஞானம் கிடைக்கும் என நம்பப்படுகிறது. இங்குள்ள குளக்கரை அருகில் காசி விஸ்வநாதர் மற்றும் சித்தி புத்தியுடன் விநாயகர் அமர்ந்த கோலத்தில் தனிச்சன்னதியில் உள்ளனர். நேர்த்திக்கடன். பிணிகள் தோஷங்களால் பாதிக்கப்பட்டவர்கள் பசுவிற்கு பழங்கள் கீரைகளை கொடுத்து வணங்கினால் அவை நீங்கும், குடும்பத்தில் ஐஸ்வர்யம் பெருகும் என்ற அடிப்படையில் இங்கு கோமாதா பூஜை தினமும் நடைபெறுகிறது. தோல் நோய் மற்றும் கட்டிகளால் பாதிக்கப்பட்டவர்கள் சரவண பொய்கை தீர்த்தத்தில் வெல்லம் கரைக்கின்றனர். வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமைகளில் விசேஷ பன்னீர் அபிஷேகம் செய்யப்படுகிறது. குடும்பத்தில் பிரச்சனை உள்ளவர்கள் இங்குள்ள சித்தி புத்தி விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாத்தி வழிபட்டால் அது தீரும் என நம்புகின்றனர்.
பிரார்த்தனை, பால்குடம், பால் அபிஷேகம் மற்றும் முடிக்காணிக்கை செலுத்துதல். செவ்வாய்க்கிழமைகளில் விசேஷ பன்னீர் அபிஷேகம் நடக்கும் நேரத்தில் சுவாமியை வழிபட்டால் குடும்பம் சிறக்கும், ஐஸ்வர்யம் பெருகும் என்பது நம்பிக்கை. இக்கோயிலை பிராட்வே பேருந்து நிறுத்தம் மற்றும் கோட்டை கடற்கரை ரயில் நிலையத்திலிருந்து எளிதில் அடையும் வகையில் அமைந்துள்ளது. சிறப்புமிக்க இக்கோயிலுக்கு நீங்களும் வாங்க. முருகன் அருள் உங்களுக்கும் கிடைக்கட்டும். நன்றி. வாழ்க வளர்க.